நோக்கம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். கடந்த ஒன்றரை ஆண்டு காலமாக மாநகராட்சியில் நாலு சோனாக இருந்தோம். ஒரு ஒரு பகுதியாக போய் மனு வாங்கி மக்கள் நேரடி தீர்வு உடனடியாக நடவடிக்கை எடுப்பதற்கு இந்த நிகழ்ச்சியை நம்ம கமிஷனர் மேடம் இன்னும் சேர் போட்டுக்கோங்க. வெளியே இருக்க இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டிருக்கோம். இப்போதைக்கு துணை ஆணையாளராக போட்டிருக்கோம் காந்திமதி அவர்களே மற்றும் நம்மளோட இ அந்த பிளானிங் புதுசாக வந்திருக்கார் கார்பரேட்டர் அவங்க எடிட் உள்ளிட்ட நம்ம ஒரு எஸ்ஓ இல்லைன்னா நின்று உட்காந்துக்கோங்க. மற்றும் மாவட்ட உறுப்பினர் அவர்களே, பொதுமக்களே, பத்திரிகையாளர் நண்பர்கள் வணக்கம். இந்த கூட்டத்தின் நோக்கம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது வரைக்கும் நம்ம இந்த மண்டலத்தில் மட்டும் தொள்ளாயிரத்தி ஒரு மனு வாங்கியிருக்கோம். தொள்ளாயிரத்தி ஒன்றில் வந்து நாலு தான் பெண்டிங் வச்சுருக்கோம். இன்ஜினியர் செக்ஷன் ஒன்றும் டவுன் பிளானிங் ரெண்டு. பிளான் அப்ரூவலில் நிறைய குறைபாடு இருக்கிறதுனால அதில் பெண்டிங் இருக்குது. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு நல்லாவே தெரியும். பொதுமக்களோட நல்ல வரவேற்பு. எந்தெந்த தேவை பேர் மாற்றமாக இருக்குன்னு சொல்லி சொத்து வரி மாற்றம் மற்றும் சாலை வசதி அனைத்துமே உடனடியாக நிறைவேற்றப்படும். அது மட்டும் இல்லை, இந்த பகுதியில் வந்து நிறையா ஊர்லேருந்து மேலோட்டம் பஞ்சாயத்துலேருந்து சேர்க்கப்பட்டாலும் வார்டு நம்பர் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு இதெல்லாம் ஒரு அடிப்படை வசதியும் கடந்த பத்தாண்டு அதிமுக ஆட்சி காலில் இருந்தது. இப்போது பல்வேறு நடவடிக்கை எடுத்து கிட்டத்தட்ட ஒரு எண்பது பர்சன்ட் பணி நடந்துட்டு, குறிப்பாக பதினாறு, பதினேழு, பதினெட்டுல பாதாள சாக்கடை பணி நடைபெற்று வருகிறது. இது வந்து ஜனவரி மாதம் தான் லைவுக்கு வரும். அதனால் சாலை வசதி மட்டும் சாலை ஏற்கனவே அலர்ட் ஆகிட்டு ஜனவரி மாதம் நடைபெறும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இப்போதைக்கு பாதாள சாக்கடை முடிஞ்சோன்னா அங்கங்கே பள்ளம் இருந்தது. கடந்த மாதம் இருபதாம் தேதி பெய்த மழையில் அதை பார்த்து ரோடு ரிசர்வேஷன் மட்டும் காங்கிரீட் போட்டு சரி பண்ணி பொதுமக்களுக்கு இடைஞ்சல் இருக்கக்கூடாது. ஏன்னா மழை காலம் இன்னும் முடியல. நவம்பர் மாதம் இப்போ பதினெட்டாம் தேதி தான் வந்திருக்கோம். நவம்பர் இருக்குது, டிசம்பர் இருக்குது, முடிஞ்ச பிறகு தான் போட முடியும். அதனால் பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாத வரணும். அங்கங்கே மழை பெய்ந்தாலும் மோட்ரு மூணு இடம், போக்கூராக இருக்கட்டும், போக்கூர் குளம் டெவலப் ஆகிட்டு இருக்குது அந்த இடம், முத்துகிருஷ்ண நகர் பம்ப் ரூம்னு சொல்லுவோம், அதான் அன்னை தெரசா நகர், பிஎன்டி காலனி பதினாறு, இந்த மூணு இடத்துலையும் பம்பு வச்சு கண்காணிக்கப்பட்டு விடுது. அதனால் மழைக்கு பற்றி இந்த ஏரியாவில் பயம் இல்லை. அது போக பக்கல் ஓடை ஜனவரி மாதம் மழை முடிஞ்சோடனே ஸ்டார்ட் ஆயிருங்கிற வச்சுருக்கோம். ஏற்கனவே எஃப்சி வரையும் நம்ம அகலப்படுத்தி கட்டிக்கிட்டு இருக்கோம். அது வெறும் ஐநூறு மீட்டர் தான். அது போக ஏழு ஏழு கிலோமீட்டர் இருக்குது. ஏழு கிலோமீட்டர் நம்ம எஃப்சி குடோன் முடிஞ்சதுலேருந்து நேராக இது வரைக்கும் அஞ்சு கிலோமீட்டர், அதாவது ஒரு சைடு எங்கே அகலமாக இருக்கோ அது மட்டும் ஆகும். ஏன்னா சாலை கட்டாகாது. சாலை கடந்த மூன்று ஆண்டு முன்னாடி தான் பொதுமக்கள் பயன்பாடு கொண்டு வரப்பட்டது. அது நல்லா வரவேற்பு. ஏன்னா நிறைய டிராஃபிக் போயிட்டு இருக்குது லெஃப்ட் ரைட்டும். அதை கட் அதை கட் பண்ணாதவாகவும் அதை செயல்படும் என்று தெரிவித்துக் கொண்டு, மற்றும் இந்த நம்மளோட பார்க்கு ஏற்கனவே வந்து ராஜாஜி பார்க் இருக்குது. அது கொஞ்சம் நிறைய அங்கே எந்த நேரம் வாக்கிங் போகலாம். அகலமாக வேணுங்கிறதுனால நம்ம கிராக்கை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். எம்ஜிஆர் பார்க் இருக்குது. ரன்னிங் எக்ஸசைஸ்னால் என்னென்னா அந்த ஜிம் மாதிரி ஏற்றாப்புல டர்ஃபில் இருக்கிற மாதிரி உள்ள சொன்னதுனால அந்த கோரிக்கையை நம்ம நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். இது போக மழை காலம்னால நம்ம டெங்கு கள பணியாளராக இருக்கட்டும், சுகாதார எஸ்ஓ எஸ்ஐ மூலியமாக அந்தந்த பகுதியில் தண்ணி ப்ரைவேட் இடத்துல கட்டியிருந்தாலும் இந்த இடத்துல நானூற்றம்பது பேருக்கு மனு கொடுத்தோம். ஒரு நூற்றி எழுபது பேர் அடிச்சிருக்காங்க. இன்னும் ஒரு நூறு இரநூத்தி முப்பது பேரை கண்டுபிடிக்க முடியும். பக்கத்து இடத்துல இருந்தாலும் பொதுமக்களுக்கு இடைஞ்சல் இருந்தாலும் அதுக்கு என்ன செய்யணுமோ அந்த ம அதில் உள்ள மரம் செடிகள்லாம் எடுத்து அப்புறப்படுத்திக்கிட்டு இருக்கோம். அந்த பகுதியிலும் மண் எடுக்கிறதுக்கு அறிவுறுத்தி இருக்கோம். அது மட்டும் இல்லை, ஸ்ட்ரீட் லைட்டாக இருக்கட்டும், இந்த அந்த மக்கள் கூடுற இடம், இப்போ எம்ஜிஆர் பார்க்கில் அந்த மேக்ஸிமம் எக்யூப்மெண்ட் வேணும்னு கேட்காங்க. எது எது தேவை இருக்கோ அந்த மக்கள் சொல்கிறது பயன்பாட்டுக்கு வரும்னு சொல்லி இப்போ ஒரு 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 மனு அங்கே வாங்குங்க. நன்றி. என்ன வேணும்? இது ரோடா? ஆக்சுவல் ரோடா? ஆ, உள்ள எத்தனை வீடு இருக்கு? என்ன வேணுமா? பெருமாள் கோயில் இருக்குல்ல, இப்போ சேர்ந்துருமா? நான் உனக்கு உங்களுக்கு தான் சொன்னேன், பதினாலு பதினேழு பதினெட்டுல ஜனவரி மாதம் தான் போடுவோம்.